varalakshmi viradham அப்படின்னாலே இது கணவருக்கு ஆயுள் தீர்க்கமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக மனைவிமார்கள் இருக்கக்கூடிய ஒரு விரத பூஜை முறை அப்படின்னு தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும். அது மட்டும் இல்லைங்க, பெண்கள் நிறைய வாழ்க்கையில நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்கள், இதுல இருந்து மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு கனவு, இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். திருமணம், அந்த திருமண வாழ்க்கை எனக்கு ஒரு கனவாக போயிடுமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottu mozhi sathya. ஒவ்வொரு tamil மாதத்தினுடைய சிறப்புகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம், நீருக்கு நன்றி சொல்கின்ற மாதம், இப்படி பல சிறப்புகளை வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பரிகாரங்களோடு இணைந்த பூஜை முறைகளாகவும் இருக்கு. அந்த வரிசையில ஆகஸ்ட் 8ஆம் தேதி வருகின்ற varalakshmi viradham பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா varalakshmi viradham அப்படின்னாலே இது கணவருக்கு ஆயுள் தீர்க்கமா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக மனைவிமார்கள் இருக்கக்கூடிய ஒரு விரத பூஜை முறை அப்படின்னு தான் நிறைய பேர்த்துக்கு தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இதுல இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு. பாருங்க, பெண்கள் நிறைய வாழ்க்கையில நிறைய சிரமங்கள், நிறைய கஷ்டங்கள், இப்படி நிறைய தன்னுடைய வாழ்க்கையில இருந்தாலும் பல பேருக்கு அதை வெளிப்படையாக வெளியில சொல்ல முடியல. இதுல இருந்து மீண்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு கனவு, இது எல்லாமே அவங்களுக்கு இருக்கும். ஆனா எந்த விதமான ஒரு கதவுகளும் எனக்கு திறக்கப்படலை, எந்த விதமான ஒரு ஆறுதலோ ஒரு அரவணைப்போ இல்லை ஒரு இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு சீரமைச்சுக்கிறதுக்கான ஒரு வழிமுறை, இப்படி எதுவுமே கிடைக்காம எப்பவுமே வறுமை, கஷ்டம், வேதனை, சலிப்பு, துக்கம், தனிமையில இருக்கக்கூடிய பெண்கள். முதல்ல பெண்கள் நிம்மதியா சந்தோஷமாக இருக்கின்ற வீடு அனைத்து விதமான செல்வங்களையும் ஈர்த்து கொடுக்கின்ற ஒரு வீடாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை மீட்டு தருகின்ற ஒரு பூஜை முறை தான் varalakshmi பூஜை முறை. இரண்டாவது, திருமணம் தாமதங்களும் தடைகளும் ஆயிட்டே இருக்கு.
அந்த திருமண வாழ்க்கை எனக்கு ஒரு கனவாக போயிடுமா அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணத்தை ஈர்த்து கொடுக்கின்ற ஒரு நாள் தான் இந்த varalakshmi பூஜை முறை. மூன்றாவது, என்னுடைய ஜாதகத்தில் என்னுடைய மன வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க, வரக்கூடிய கணவர் என்னுடைய குண இயல்புக்கு பொருந்தாதவராக இருப்பாங்க, அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு விதிப்படி தான் வாழ்க்கை துணை அமைவாங்க. ஆனால் அது நம்முடைய மனதார அந்த நிறை குறையோடு அந்த கணவரை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த அமைப்போடு கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்களா? அப்படிப்பட்ட நாம் மனம் விரும்பிய கணவரை ஈர்த்து கொள்வதற்கான ஒரு பூஜை முறை தான் varalakshmi பூஜை முறை. அடுத்து திருமணமானவர்கள் தன்னுடைய கணவர் நிறைந்த ஆயுள், நல்ல ஆரோக்கிய நிலை, ஒரு நல்ல செல்வ நிலையில கணவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனைவி செய்கின்ற ஒரு பூஜை முறையாகவும் இந்த varalakshmi viradham இருக்கு. அதே போல கணவன் மனைவிக்குள்ள நிறைய முரண்பாடுகள், நிறைய சண்டைகள், ஈகோ பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதை சரி செய்து உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து பரஸ்பரம் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு விரத முறையாகவும் varalakshmi viradham இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளவு மகத்துவங்கள் வாய்ந்த ஒரு பூஜை முறை. ஆனால் நமக்கு ஒரு விஷயம்தான் தெரியும், இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. சரி, இந்த பூஜை முறையை எப்படி நம்ம செய்யறது அப்படின்னா, வியாழக்கிழமை அன்றே வீட்டை பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிடணும். அதாவது கல்லுப்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு வீட்டை ஃபுல்லாக தொடச்சிடணும். ரொம்ப முக்கியமாக பூஜை அறையை. அப்புறம் வெள்ளிக்கிழமை அல்லது சில பேர் வியாழக்கிழமையே பண்ணிடுவாங்க, உங்களுடைய விருப்பம் போல். சரிங்களா? ஒரு பூஜை அறையில் மனை பலகையில் ஒரு கோலம் வரைந்து அதன் மேல் வாழை இலை பரப்பி அதில் பச்சரிசி பரப்பி ஒரு கலசத்தில் மஞ்சள் குங்குமம் வைத்து அந்த கலசத்துக்குள்ள அரிசி, எலுமிச்சை பழம், மஞ்சள் இதெல்லாம் அதில் போட்டு அதுக்கப்புறம் 5 ரூபாய் நாணயங்கள் ஒரு 11 நாணயங்கள் போடணும். 5 ரூபாய் காசுங்க, 11 காசு, அதையும் அந்த கலசத்துக்குள்ளே போடணும். அதுக்கப்புறம் ஜாதிக்காய், மாசிக்காய், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அதுக்குள்ளே போட்டு மாவிலை வைத்து அதன் மேல் தேங்காய் வைத்து அந்த கலசத்தை ரெடி பண்ணிக்கணும். இதில் அம்மனினுடைய முகம் வாங்கி அதை அந்த கலசத்தில் வைத்து அந்த கலசத்துக்கு பட்டாடை சாத்தணும். இப்போ அம்மனினுடைய உருவம் அங்கே கிடைச்சிடும்.
அதுக்கப்புறம் நிவேதனமாக சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், உளுந்து வடை, பழங்கள் இது எல்லாம் வைக்கணும். ஆனால் இதில் உங்களால் எது முடியுமோ அதை மட்டும் வச்சா போதுங்க. இது நிவேதனத்துக்கு. மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதை ஒரு வெற்றிலை மேலே வச்சு வைக்கணும். வெத்தலை, பாக்கு, பழங்கள் தனியாக வைக்கணும். அதுக்கப்புறமா மஞ்சள் சரடு அதை வாங்கி கொஞ்சம் வைக்கணும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா தாழம்பூ கிடைக்குமான்னு பாருங்கள். தாழம்பூ கிடைக்கலைன்னா பரவாயில்ல, தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, இந்த பூக்களெல்லாம் வாங்கி அம்மனுக்கு சாத்தணும். அதுக்கப்புறமா கனகதாரா ஸ்தோத்திரம் அல்லது அம்மனினுடைய ஏதாவது மந்திரங்கள், பாடல்கள் இதை அந்த பூஜையில் சொல்லணும். திருமணம் ஆகாத பெண்கள் நீங்கள் அந்த கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா பாம்பன் சித்தருடையது பொன் மயிற்கண்ணி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை இந்த பூஜையில் நிதானமாக ரசித்து ஃபீல் பண்ணி இந்த பதிகத்தை படிக்கணும். இந்த பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா சரிங்களா, முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் வர வச்சு ஒரு கூட்டு பிரார்த்தனையாக கூட இதை பண்ணலாம். இல்லைனாலும் பூஜை முடித்த பிறகு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் இந்த சரடு வைத்து அவங்கக்கிட்ட கொடுத்துடலாம். பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது. இப்படி இந்த பூஜையை வந்து அன்றைக்கு முடிச்சுட்டு தானம் கொடுக்கணும். கன்னி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம், சுமங்கலி பெண்களுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லை எந்த யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது உணவோ இல்லை ஏதாவது பொருட்களோ இல்லை அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான எதையாவது ஒரு விஷயங்களை அன்றைக்கு நம்ம தானம் கொடுக்கறது. இது எல்லாம் இப்போ நான் மேலே சொன்னோம் இல்லைங்களா, அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்து நம்முடைய வாழ்க்கை திருப்தியான, நிறைவான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாக அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அருமையான பூஜை முறை தான் இந்த varalakshmi viradham. மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விரத முறை. ஒரு முறை இந்த பூஜை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடுத்த வருடம் இந்த பூஜை செய்வதற்கு இடைப்பட்ட காலத்தில் நமக்கு வாழ்க்கையில் தடைகளை உடைத்து நமக்கு தர வேண்டிய பாக்கியத்தை கொடுத்து வாழ்க்கையை நிறைவானதாக இந்த பூஜை முறை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். செய்து பாருங்கள், பலனடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.